கடந்த மே 24ஆம் தேதி தக் லைஃப் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் கமலஹாசன் அவர்கள் பேசும்போது தமிழ் மொழியில் இருந்துதான் கன்னடம் தோன்றியது என்று கூறினார். அப்போது கன்னட நடிகர் சிவராஜ்குமார் அவர்களும் அங்கே அமர்ந்து இருந்தார். அவரை சுட்டிக்காட்டிதான் கமல் அவர்கள் அந்த வார்த்தையை கூறினார். ஆனால் அந்த வார்த்தை கன்னட அமைப்பினரை கொந்தளிக்க வைத்து போராட்டத்தை நடத்த வைத்தது. இந்த போராட்டத்தில் கமல் அவர்கள் இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும், அப்படி கேட்காவிட்டால் தக் லைஃப் படத்தை கர்நாடகாவில் தடை செய்வோம் என்றும் கூறினார்கள். ஆனால் இந்த நிலையிலும் கன்னட நடிகர் சிவராஜ்குமார் அவர்கள் கமல் அவர்களுக்கு ஆதரவாக பேசியுள்ளது அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. கன்னட நடிகர் சிவராஜ்குமார் அவர்கள் கமல் அவர்களுக்கு ஆதரவாக பேசியதில் சுயநலம் இருப்பதாகவும் ஒரு தரப்பினர் பேசி வருகின்றனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகி வரும் jailer 2 படத்தில் சிவராஜ்குமார் அவர்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார் என்பது அனைவரும் அறிந்தது. இந்த நிலையில் தமிழ் நடிகர் கமலஹாசனுக்கு எதிராக பேசினால் சிவராஜ்குமார் சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ள jailer 2 படம் கர்நாடகாவில் திரையிடப்படுவதில் சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்கலாம். அதனால் தமிழுக்கு ஆதரவாக பேசிவிடலாம் என நினைத்து சிவராஜ்குமார் அவர்கள் பேசியதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இன்னொரு தரப்பில் சிவராஜ்குமார் அவர்கள் சொந்த செலவில் சூனியம் வைத்துக் கொள்வது போல் கமலஹாசன் அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருப்பதால் கன்னட அமைப்பினரே சிவராஜ்குமாருக்கு எதிராக போராட்டம் நடத்தி jailer 2 படத்தினை கர்நாடகாவில் தடை செய்யவும் வாய்ப்புள்ளதாகவும் பேசி வருகின்றனர்.